அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். நல்ல ஒரு கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அப்படியே Mumtaj Kitchen subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு நான் வந்து மைதா சேர்த்துக்கிறேன். நான் மைதா மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கோதுமை மாவில் கூட நீங்கள் செய்யலாம். இது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தாங்க இருக்கும். நான் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் ரவை இருக்கும். நான் அதோடு சேர்த்துட்டு தூள் உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்றேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து சமையல் சோடா சேர்த்து எல்லாத்தையும் மாவு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை வந்து ஒரு நம்ம போண்டா கன்சிஸ்டன்சிக்கு மாவை தண்ணி தெளித்து மிக கட்டிகள் எதுவுமே இல்லாத மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. உங்களுக்கு ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. நம்ம போண்டா எந்த சைஸ் போடுவோமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கைவிடாத ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பஃபியாக வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுட்டு போகிறேன் நான். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை வந்து ரெஸ்ட்டு விட்டுடலாம். உங்களுக்கு வந்து அந்த சோடா உப்பெல்லாம் சேர்ந்து நமக்கு வந்து மாவு வந்து நல்லா கொஞ்சம் பஃபியாக வரும். பாருங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து தான் நான் வந்து பார்த்துருக்கேங்க. மாவு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பஃபியாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கலாம். திரும்பவும் செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து டீயோடு சாப்பிடும்போது ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு கப்பு அதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகாய் நறுக்கி போட்டுடலாம். போட்டுட்டு மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இதில் வந்து உப்புலாம் இப்போ நீங்கள் வந்து ஆட் பண்ண தேவையில்லை. பாருங்கள், அந்த மாவோட எல்லாத்தையும் அந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. மேலெல்லாம் அப்படியே ஒரு கிறிஸ்பியாகவும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான், இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு நான்ஸ்டிக் பண்ண நான் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துடலாம். பாருங்கள், சின்ன சின்னதாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு திருப்பி போட்டு அப்படியே ஆப்போசிட் சைடும் திருப்பி போட்டு நல்லா எடுத்துட வேண்டியதாங்க. அந்த வெங்காயத்தோடலாம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு டீ டைமுக்கு சூப்பராக இருந்துச்சு இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி. பாருங்கள், ரொம்பவும் கருக விட்டுறாத, பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்கும்போது நீங்கள் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளோதான், இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்கிற பேட்ச் அதேமாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துகிட்டு போகிறேங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், பார்க்கும்போது நல்ல மேலே கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இந்த ஒரு ஹெல்த்தான ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.